Dina Arasiyal பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஜியோவானது தங்களுடைய சேவை கட்டணங்களை உயர்த்தியது. அதனைத் தொடர்ந்து ஏர்டெல், வோடஃபோன் போன்ற நெட்வொர்க்கும் தங்களது சேவை கட்டணங்களை உயர்த்திய பிறகு இன்றைக்கு பெருமளவில் மக்கள் வந்து பிஎஸ்என்எல் பக்கம் வந்து படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோவானது தங்களுடைய சேவை கட்டணங்களை பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வந்து உயர்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ஏர்டெல் மற்றும் வோடஃபோனும் அதற்கு சரிசமமாக அவர்களுடைய சேவை கட்டணங்களை உயர்த்தினார்கள். இது வந்து சாமானிய மக்கள் மத்தியில் பெரும் ஒரு வெறுப்பை தான் ஏற்படுத்தியது. ஏன்னா தொலைபேசி ப பயன்பாடு என்பது இன்னைக்கு அதிக அளவில் வந்து அனைத்து மக்களிடமும் இருக்கு. ஒரு நபருக்கு ஒரு செல்போன் பார்த்தீங்கன்னாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவிலும் சரி செல்போன் பயன்பாடு என்பது மிகப்பெரிய அளவில் தான் உள்ளது. இப்படி இருக்க நேரத்தில் வந்து இந்த சேவை கட்டணங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளாகவே கொஞ்சம் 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 கொஞ்சமாக உயர்ந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த ரிலையன்ஸ் ஜியோவானது நாங்கள் தொடர்ந்து ஃபைவ் ஜியை வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு இந்த விலை பத்தாது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் விலை உயர்த்தினா தான் எங்களால் கொடுக்க முடியும்னு ஒரு விஷயத்த சொல்லி அவங்களுடைய சேவை கட்டணங்களை வந்து ஒரு பதினைந்து சதவீதம் வரை உயர்த்தியிருக்காங்க. இது முன்னிட்டு அதனை தொடர்ந்து வந்த ஏர்டெல், வோடஃபோன் போன்ற நெட்வொர்க்குகளும் வந்து அவர்களுடைய சேவை கட்டணங்களை உயர்த்தியிருக்காங்க. இது என்னவா இன்னைக்கு மக்கள் மனசுல இருக்குன்னா, ரிலையன்ஸ் ஜியோவை ஏன்டா இன்னைக்கு நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் போயிட்டாங்க தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு நான் திருச்சியில போய் நான் இன்னைக்கு ஒரு நான் சிம்மு வாங்கினேன். ரிலையன்ஸ் ஜியோவுக்கு பதிலாக நான் பிஎஸ்என்எல் சிம்மு ஒன்றுக்கு வாங்கினேன். உண்மையிலே அவ்வளோ கூட்டங்க, உண்மையிலே அவ்வளோ கூட்டம். அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நம்ம கேட்டோம், எதுக்காக நீங்கள் வந்து மாறுறீங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோலாம் கொடுத்து எப்படிப்பா ரீசார்ஜ் பண்ணுறது? அதுலேயே ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து சாதாரண பட்டன் மொபைல் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ஒரு மாதத்துக்கு முந்நூறுபானா நான் எப்படி நான் ரீசார்ஜ் பண்ணுறது? நான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே தனியாக வேலைக்கு போகணும் போல இருக்குது, என்னால் முடியல, அதனால நான் பிஎஸ்என்எலுக்கு நான் போகிறேன். நாங்களாம் டேட்டாவே யூஸ் பண்ணுற ஆள் கிடையாது, இன்கமிங் அவுட் கோயிங் போனால் போதும் அப்படிங்கிற பேக்கே இன்னைக்கு வந்து ஜியோவில் இல்லைன்னு சொல்கிறாங்க. கம்பல்சரி வந்து நீங்கள் நெட் பேக்கும் போட்டால் தான் உங்களுக்கு ரீசார்ஜே வருது, குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணாதான் ஒரு மாதத்துக்கு உங்களால் யூஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எங்களால் அது முடியாது அப்படின்றதுக்காக வந்து இன்னைக்கு பிஎஸ்என்எல் பக்கம் வந்து பெருமளவில் மக்கள் வந்து போகிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் லட்சம் பேர் வந்து இந்த ஒரு வாரத்தில் மட்டும் மாறி இருக்காங்க. அதாவது வோடஃபோன், ஏர்டெல், ஜியோ இந்த மூணு நெட்வொர்க்ல இருந்து பிஎஸ்என்எலுக்கு மாறியிருக்காங்க. அதை அவங்க பயன்படுத்தி அதே நம்பரை பிஎஸ்என்எலுக்கு மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் புது சிம் கார்டுகள் வந்து விற்பனை ஆகியிருக்கு. இது வந்து பிஎஸ்என்எலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த மூணு நெட்வொர்க்கும் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காண்டி பல்வேறு விஷயங்களை வந்து இன்னைக்கு விலை ஏற்றிக்கிட்டே தான் இருக்காங்க.
இது வந்து ஆரம்ப காலத்திலே நம்ம சொன்னதுதான். ரியல் ரிலையன்ஸ் ஜியோ நம்ம வந்தப்பே பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா இவன் வந்து ஒரு முதலாளிங்கிறவனுக்கு வந்து லாபம் தான் முக்கியம். அவனுக்கு மக்களோட நலனோ மக்களோட வலியோ அவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு லாபம். இன்னைக்கு ஒரு விஷயத்த நமக்கு இலவசமா தரான்னா நாளைக்கு அதை நம்மள்ட்ட இருந்து இர இரண்டு மடங்கு அதை திருப்பி எடுக்கிறதுக்கு தான் பார்ப்பான்னு ரிலையன்ஸ் ஜியோ வந்த அன்னைக்கே நம்மளாம் இதை வெளியில நம்ம பேசியிருக்கோம் நிறைய விஷயங்களை. ஆனா இன்னைக்கு அது பூரா உண்மையாயிட்டு இருக்கு. ஏன்னா அவன் எந்த அளவுக்கு இலவசம் கொடுத்தானோ அதை விட இரண்டு மூன்று மடங்கு நான்கு ஐந்து மடங்கு வரைக்கும் கூட இன்னைக்கு லாபம் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. ரிலையன்ஸ் ஜியோவோட ஒரு ஆண்டு வருமானம் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி. பழைய சேவை கட்டணம் இருந்தது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி அவங்க ஒரு வருஷத்துக்கு சம்பாரிச்சிருக்காங்க. இப்ப இந்த விலையேற்றதுக்கு அப்புறம் அவங்க அப்படியே டபுள் மடங்கா தான் சம்பாதிப்பாங்க. ஆனா மக்கள் இதில் பெருமளவில் பாதிக்கப்படுவது வந்து இந்த அடித்தட்டு மக்களும் இந்த நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் தான். மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து இந்த விலையேற்றம் வந்து பெருசா தெரியாது. ஆனா மாசம் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய விஷயம்தான். ஆமாங்க, ஒரு நூறு ரூபா எங்க இருக்கு, முந்நூறு ரூபா எங்க இருக்கு? ரிலையன்ஸ் ஜியோல வந்து முந்நூறு ரூபாய்க்கு கம்மியா இன்னைக்கு எந்த ஒரு பிளானுமே இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நமக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ரிலையன்ஸ் ஜியோ ஏர்டெல் முதற்கொண்டு ஃபைவ் ஜி வச்சிருக்காங்க, விலை ஏத்துனாங்க. இந்த வோடாஃபோனு எதுக்கு விலை ஏத்துனாங்கன்னே தெரியல. அவங்க என்ன ப்ராப்பரா ஃபைவ் ஜி கொண்டு வரல. ஆனா வோடாஃபோனும் தங்களுடைய சேவை கட்டணங்களை உயர்த்திருக்காங்க. இதனால் வந்து மக்கள் பெருமளவு கோபத்திற்கு உள்ளாயிருக்காங்க தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு திருச்சியில நான் கண் கூட பார்த்தேன். நான் கூட இன்னைக்கு போய் ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு தான் வந்தேன் பிஎஸ்என்எல்ல. ஆ இந்த பார்த்தீங்கன்னா நம்மளும் இன்னைக்கு ஒரு சிம் கார்டு வாங்கிட்டு வந்தோம். அங்க இருக்கிற சூழ்நிலையில வந்து அங்க இருந்த மக்களை வந்து நம்ம சந்திச்சு சிலரை வந்து கேள்வி கேட்டப்பதான் நமக்கு இப்படிப்பட்ட தகவல்களை சொன்னாங்க. எனவே எனக்கு தெரிஞ்சு மேற்கொண்டு இப்ப பிஎஸ்என்எல்லோட டாடா குழுமத்தினுடைய தலைவரோட ஏதோ ஒரு ஒப்பந்தம் பேசிட்டு இருக்கான்னு கூட நான் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த முயற்சியில வந்து பிஎஸ்என்எல் வந்து சரியான முறையில் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் பிஎஸ்என்எல் மீண்டும் பழையபடி ராஜாவாக தான் இருக்கும். மற்ற நெட்வொர்க்குகள் அனைத்தும் பிஎஸ்என்எல் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக போகுது. இதை வந்து எந்த அளவுக்கு பிஎஸ்என்எல் வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.